பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஒருங்கிணைந்த பண்ணையம் -சித்திரம்.
இங்க பாரு செல்வி, கல்யாண தேதிய மறந்துடாத, குறிச்சு வச்சுக்கோ.
வெண்பா வீட்டு கல்யாண தேதிய எப்படி புள்ள மறப்பேன்? வீடு தேடி வந்துல பத்திரிக்கை வச்சிருக்க. வெண்பா, நீ எடுத்து கொடுத்திருக்கிற பட்டு புடவை ரொம்ப அழகா இருக்கு புள்ள.
புடிச்சிருந்தா சரி. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும், சரியா? பிள்ளைங்க, உன் மச்சான் எல்லாரும் வந்துடணும். கல்யாணத்துக்கு பிறகு 2 நாள் கழிச்சு தான் நீ ஊர் திரும்பணும்.
இன்னைக்கே உன் கூடவே வந்துடவா?
ரொம்ப சந்தோஷம், வந்துடு செல்வி. எனக்கும் கல்யாண வேலைகளை பார்க்க ரொம்ப உதவியா இருக்கும்.
அது சரி, அப்ப இங்க இருக்கிற வேலைகளெல்லாம் யாரு பாத்துக்குவாங்க? வெண்பா, கல்யாணத்துக்கு மொத ஆளா நாங்க எல்லாரும் வந்துருவோம், சரியா?
ஆகட்டும் செல்வி. சரி, நாளைக்கு குட்டி அத்தைக்கும் கிருஷ்ணவேணிக்கும் பத்திரிக்கை வைக்கணும். நீயும் கொஞ்சம் துணைக்கு வாயேன்.
அதுக்கு என்ன, அவசியம் வரேன். இன்னைக்கு எங்க வீட்ல நல்லா ஓய்வெடு, நாளைக்கு பத்திரிக்கை வைக்கிற வேலைகளெல்லாம் பாத்துப்போம்.
2 நாளா நல்லா அலைச்சலு, ஓய்வெடுத்தா ரொம்ப நல்லாத்தான் இருக்கும். செல்வி, யாரோ உன்னை தேடி வந்திருக்காங்க பாரு.
அட ஆமா, இரு வெண்பா, இதோ வந்துடுறேன்.
என்ன பாத்திரம் கொடுத்துட்டு போறாங்க? பால் வாங்க வந்திருக்காங்களா என்ன?
இல்ல வெண்பா, மீன் வேணுமா.
மீனா?
ஆமா புள்ள, மச்சான் காலையில வயலுக்கு போகும்போது இத குடுத்து விட்டா மீன் எடுத்துக்கிட்டு வந்துருவாங்க.
ஏன் வயல் பக்கத்துல மீன் கடை ஏதாவது இருக்கா என்ன?
அட, உனக்கு தெரியாதுல்ல, நாங்க கழனியில மீன் குட்டை போட்டிருக்கோம். அதோட வாத்துக்களையும் வளர்க்குறோம்.
இத பத்தி நான் கூட கேள்விப்பட்டிருக்கனே. இப்படி வயல்ல மீனு, கோழி, வாத்துன்னு வளர்க்கறதுனால என்ன பயன் இருக்கு?
வெண்பா, நாங்க இதெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சதுல இருந்து கழனி செலவுங்க எம்புட்டோ குறைஞ்சிருக்கு, லாபமும் அதிகமாயிருக்கு.
என்ன சொல்ற செல்வி? மீனு வாத்துன்னு நம்ம கூடுதலா வளர்க்கும் போது செலவு தானே அதிகமாகும்.
அதுதான் இல்ல வெண்பா, இதெல்லாம் விவசாயத்துக்கு உதவியாத்தான் இருக்கு.
அப்படின்னா விவரமாத்தான் எடுத்து சொல்லேன், நானும் இத பத்தி தெரிஞ்சுக்குவேன்ல.
கண்டிப்பா சொல்றேன். அதாவது வாத்து வளர்க்கறதால அதோட கழிவு மீனுக்கு உணவாகுது. மீன் கழிவு கலந்த தண்ணி வயலுக்கு உரமாகுது.
ஓ, இதுதான் விஷயமா?
இத பத்தி இன்னும் விரிவா எடுத்து சொல்றாங்க மீன்வள அறிவியல் வல்லுநர் DR.K.Ravaneswaran அவங்க. கவனமா கேட்டுப்போம்.
கால்நடை சம்பந்தப்பட்ட பண்ணைகளை விட மீன் வளர்க்கப்படும் போது சிறந்த பண்ணையாக கருதப்படுவது வந்து வாத்துடன் மீன் வளர்ப்பு தான். அதில் தான் வருமானம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மீன் குளத்துக்கு மேலே வந்து வாத்துக்கான ஒரு குடில் அமைக்கணும். பகலெல்லாம் வந்து வாத்து வந்து தண்ணியில் மேயும், இரவு ஆனால் அந்த குடியில் போய் செட்டில் ஆகிடும். இரவு நேரத்தில் வந்து அந்த வாத்துகள் இடக்கூடிய கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நேரடியாக வந்து மீன்களுக்கு உணவாகவும் பயன்பட்டுறது, ப்ளஸ் உரமாகவும் பயன்பட்டு நீரில் வந்து இயற்கை உணவு உற்பத்திக்கு பயன்படுகிறது. வாத்து வந்து என்றைக்குமே நேராக நீந்தாது. தலையை உள்ளே விட்டுட்டு காலு ரெண்டு மேலே தூக்கிட்டு மறுபடியும் மேலே வரும். அப்படி வரும்போது என்ன ஆகுன்னா மேலே இருக்கிற தண்ணி உள்ளே போகும், உள்ளே இருக்கிற தண்ணி மேலே வரும், சர்க்குலேஷன் ஆகும் இப்போ தண்ணி. இது மாதிரி சர்க்குலேஷன் பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா தண்ணியில் வந்து பிராணவாயுனுடைய அளவு வந்து அதிகரிக்கும். முக்கியமாக இன்னொன்று என்னன்னா வாத்து கொத்தி கொத்தி சாப்பிடும் பார்த்தீங்களா, அதுக்கு கொடுக்குற உணவெல்லாம் செதறும். அதை வந்து கீழே இருக்கிற மீன் சாப்பிட்டு அப்படியே உயிர் வாழும். இதனால வந்து ரெண்டு பண்ணைகள் மூலமாகவும் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கோழியுடன் மீன் வளர்ப்பு பண்ணும்போது குடியில வந்து குளத்துக்கு மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு இடத்துல வந்து கோழி பண்ணையை அமைச்சிட்டு அங்கிருந்து அந்த கழிவை கொண்டு இங்கே போடுறது தான். ஒரு ஹெக்டேர் குளத்துக்கு வந்து 10,000 கிலோ சாணி போடணும்னு சொல்கிறோம், நம்ம உரம் போடணும்னு சொல்கிறோம், ஒவ்வொரு வகை சொல்கிறோம். இதில் வந்து இந்த சாணி இவ்வளவு போடணும் அப்படின்னா அப்போ எவ்வளவு வாத்தோ கோழியோ இருப்பு செஞ்சால் அந்த அளவுக்கு நமக்கு சாணம் கிடைக்குதுன்றத கணக்கை வச்சு தான் நாம் இந்த நம்பரை கணக்கு போடுறோம். சரி, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, நான் காலங்காலமாக மாடு தாங்க வளர்க்குறேன், அப்போ மாடோட பண்ண முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக மாட்டுடன் வந்து மீன் வளர்க்கறதை மேற்கொள்ளலாம். ஏன்னா அதுவும் ஒரு சிறந்த முறை. நெல் ஒரு பக்கம் அரிசி வந்தது போக, தவிடு வந்தது போக, அந்த ஸ்டாவை கொண்டு வந்து என்ன பண்ணுறோம், மாடு வளர்க்கப்படும் போது மாடுக்கு வந்து தீனியாக கொடுக்குறோம். ஸோ மாடுக்கு அது தீனியாக கொடுக்கும், மாடு என்ன கொடுக்குது, சாணி கொடுக்குது. அந்த சாணி எது வந்து மீன்களுக்கு வந்து சிறந்த உணவாக பயன்படுது. ஒரு ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பை நீங்கள் நடத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு பக்கம் வந்து மீன் வளர்ப்பதை மேற்கொள்வது மட்டும் இல்லாமல் கூட வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கால்நடை கண்டிப்பாக வச்சு வளர்க்கணும். மீன் வளர்க்கப்படும் போது ஒவ்வொரு 10 நாளுக்கு ஒரு முறை வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணினே இருக்கிறோம் நம்ம. அந்த தண்ணியை வந்து அந்த தோட்டக்கலை பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் போது செடிகளுக்கு வந்து நாம் வந்து ஒரு இடுபொருளாக வந்து தண்ணியை கொடுக்குறோம். மீன் பண்ணையில இருந்து வரக்கூடிய தண்ணியில் இருக்கிற ஊட்டச்சத்து மாதிரி எந்த தண்ணியிலையும் இருக்காதுங்க. ரெண்டு விதத்தில் லாபத்தும் கிடைக்குது, அதே செலவு வந்து குறைக்கப்படுகிறது. இவ்வாறு குறைக்கப்படுறதுனால இந்த தொழிலை வந்து மேற்கொள்வது வசதியாக இருக்கிறது.
அடேங்கப்பா, ஒருங்கிணைந்த முறையில கழனியிலேயே ஆடு, மாடு, கோழி, வாத்துன்னு கால்நடைகளையும் வளர்க்கறதுனால இம்புட்டு நன்மைகள் கிடைக்குதா? இத பத்தின தெளிவு இப்ப எனக்கு கிடைச்சிருச்சு.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அடுத்ததா திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரிப்பாளையத்தைச் சேர்ந்த தா மணிவண்ணன் அவங்களோட விவசாய அனுபவங்களை கேட்டுப்போம்.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறத நீங்கள் முதன்மையாக செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
பலவிதமான சிஸ்டங்களை ஒன்றிணைத்து பண்ணுறது ஒருங்கிணைந்த பண்ணையம். தனி பண்ணையமாக பண்ணும்போது லாபம் கம்மி, நட்டம் வருது. இன்றைக்கி நான் 40 வருஷம் விவசாயம் பண்ணேன். அதில் வந்து 20 வருஷமாக ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணுறேன். 20 வருஷமாக நல்ல லாபத்தில் போகுது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து பலவிதமான ரகங்களை நம்ம அதை உள்ளே பண்ணும்போது, பலவிதமான திட்டங்களை பண்ணும்போது விவசாயிக்கு நல்ல லாபகரமாக இருக்குது. ஃபேன்சி கோழி பண்ணுறோம், கடக்கநாத்து கருங்கோழி பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட நான் ஒரு 5000 குஞ்சுக்கு மேலே விற்றுருப்பேன். நம்மளே இன்குபேட்டர் வச்சிருக்கிறோம். இன்குபேட்டர் வச்சு குஞ்சு பொரிச்சு அதில் விற்கிறோம். அது ஒரு வருமானமாக கொண்டாடுறோம். முட்டை கோழிங்கன்னு தனியாக பண்ணுறோம். சிறுவடை கோழி கொஞ்சம் பண்ணுறோம். கிராம பிரியாக கொஞ்சம் முட்டைக்காக ஸ்பெஷலாக பண்ணுறோம். இந்த மாதிரி கோழி வகைகளை பண்ணுறோம். வான்கோழி வளர்க்குறோம். அப்புறம் வந்து வாத்து வந்து பங்களா வாத்து வளர்க்குறோம். இதெல்லாம் ரொம்ப அதுவே அடைக்காத்து அதுவே குஞ்சு பொறிக்கக்கூடிய விஷயம். அப்போ நமக்கு அதில் லாபகரமாக இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற பில்லு, விதைகள், கிழங்குகள் இந்த மாதிரி விஷயங்களை, இந்த கோரை கிழங்குகள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வளரக்கூடியது. அதனால் இது ஒரு நமக்கு லாபமாக இருக்குது கால்நடையில்.
இப்போ சாதாரணமாக உருளைக்கிழங்கு சாகுபடி செய்கிறது, சேப்பங்கிழங்கு சாகுபடி செய்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அதில் முதன்மையாக ஒரு புதுமையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க?
புதுமையாக வந்தது கொடி உருளை தான். அது வந்து மேலே காய்க்கக்கூடியது.
இப்போ உருளைக்கும் அந்த கொடி உருளைக்கும் என்ன வித்தியாசங்க?
சாதா உருளை வந்து 20 நாளைக்கு மேலே தாங்காது ஒரு கணக்கு. இது 6 மாதம் வரைக்கும் தாங்கும்.
தாங்குனாக்க பறித்து வச்ச பிறகு
பறித்து வச்சு 6 மாதம் வரைக்கும் தாங்கும். அந்தளவுக்கு கெடாமல் இருக்கும். இது வந்து தற்சார்பு கொள்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கொடி உருளை ஒத்து வரும்.
தற்சார்பு கொள்கை அப்படிங்கிறத அந்த விவசாயத்தில் வேளாண்மையில் நீங்கள் எப்படி அணுகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது வந்து இது விதை தானாக முளைக்கணும் சார்.
ம் ம்
அது தானாக வளரணும். நம்ம போய் எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கணும்.
ம்
இதுதான் தற்சார்பு. யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறது. உரங்கடை சார்ந்து இல்லை, மருந்து கடை சார்ந்து இல்லை, அப்புறம் வந்து மழையை சார்ந்து இல்லை, பூமியும் சார்ந்து இல்லை. இன்னும் இருக்கிற பூமிக்கு தகுந்த மாதிரி வாழும். இந்த வளமான மண்ணில் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த மண்ணில் வேணாலும் வரும். அப்போ செலவு கிடையாது, தானாக விளையுது.
அதனால் செலவு கிடையாது இல்லைங்களா?
எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கிறோம்.
அதனால் இருப்பதை வைத்து சிறப்பாக விவசாயம் செய்யணும்.
சிறப்பாக வாழ கற்றுக்கணும், அவ்வளோதான்.
இப்போ மஞ்சளில் என்னென்ன வகைகள்லாம் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
சாதா மஞ்சள் பண்ணுறோம், அதை பசு மஞ்சள் விற்கிறோம். கருமஞ்சள் வந்து நிறைய பண்ணுறோம். அது வந்து ரேட் அதிகம்.
கஸ்தூரி மஞ்சள்லாம் பண்ணுறீங்களா?
கஸ்தூரி மஞ்சளும் ரேட் அதிகம், அதையும் கொஞ்சம் பண்ணுறோம். இது எல்லாமே தானாக வருதுங்க.
என்னுடைய அடிப்படை கான்செப்ட் என்னென்னா, பணம் காய்க்கிற மரமாக இருந்தால் கூட 10 தான் பண்ணுவோம், 100 பண்ண மாட்டோம்.
ம். ம். ம்.
ஆனால் நிறைய வெரைட்டிஸ்களை பண்ணுவோம்.
இவ்வளவையும் நீங்கள் வந்து எப்படி எவ்வளோ நிலத்துல இது செய்கிறீங்க?
3 ஏக்கராலே பண்ணுறோம். 3 ஏக்கராலே வீடு இருக்குது, ஆட்டு பண்ணை இருக்குது, கோழி பண்ணை இருக்குது, 4 குட்டை இருக்குது.
ம்.
அதாவது நீர் சேகரிக்கிறோம், ப்ளஸ் நம்ம கால்நடைகளுக்கு தண்ணியாக பயன்படுது, பூமியில் ரீசைக்கிளுக்கு கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மரங்கள்லாம் அதுக்கு ஆதாரமாக இருக்குது. நம்ம தண்ணி நாம் பிடிச்சி வைக்கிறோம். அதான் மெயின் பாயிண்ட்டு. ஒரு 50 ஆடு வளர்க்குறதுக்கு 1 ஏக்கரா எடுத்துக்கணும். 1 ஏக்கரா வந்து 5ஆக பங்கிட்டுடணும்.
ம். ம்.
அந்த 1 ஏக்கராவை டெம்பரரி வேலி சுற்றிடணும். இந்த 5க்கு சின்ன சின்ன வேலி, ஒரு கொம்பு நட்டுட்டு ஒரு வலை நட்டுடணும். அந்த வலையை நம்ம திருப்பி ரீ பண்ணி ரீ பண்ணி எடுத்து போகலாம். அந்த மாதிரி சிஸ்டம் பண்ணிடணும். இந்த 5ல் வந்து 5 விதமான தீவனங்களை பண்ணிடணும்.
ம்.
அதாவது வேலி மசால், அகத்தி, மக்காச்சோளம், அந்த மாதிரி ஒரு 5 வகை இருக்குது. இந்த 5 வகை தீவனத்துங்களை அதில் வளர்த்துடணும். வளர்த்துட்டு இந்த 5 பாத்தி சேர்ந்தது ஒரு செட்டிங், ஒரு வலை.
ம்.
நம்ம கேட்டை திறந்த உடனே உள்ளே விடணும் ஆட்டை 1 மணி நேரம் மேய்க்க வைக்கணும்.
ம்.
இந்த 5 ரகமான தழைங்களை சாப்பிட்றோம். இப்போ அதுக்கு 5 விதமான சத்து கிடச்சிச்சு, அதுவாக போய் மேய்ஞ்சிச்சு. உனக்கு வெட்டி போடுற வேலை இல்லை, மிஷினுக்கு வேலை இல்லை, அது கரண்ட்டுக்கு வேலை இல்லை, வரைந்து போடுற வேலை இல்லை. ப்ளஸ் அப்படியே ஓட்டி விட்டு நீ போய் வேறு வேலையை பார்க்குற.
ம். அதாவது நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, செலவையும் குறைக்கணும், உழைப்பையும் குறைக்கணும்.
இந்த மாதிரி டைப்பில் எடுத்து போனால் லாபம் ஆட்டு பண்ணை.
இந்த மலர்கள் சாகுபடியில் என்ன மாதிரி புதுமையாக செய்கிறீங்க?
இந்த பாரிஜாதம், செண்பகம், மனோரஞ்சிதம் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு நீ ஆள் கிடையாது. இதெல்லாம் வந்து பாரம்பரியமான பூக்கள். இப்போ நாம் அதை தேடி கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து எல்லா விசேஷங்களையும் தாமரை மலர் மாலையாக செய்கிறாங்க. அப்போ தாமரைக்கு மவுஸ் அதிகமாகுது, ரேட்டு விற்கிது.
தாமரையில் என்னெல்லாம் செய்கிறீங்க வகைகள்?
இது எங்கள் 6-7 வகைகள் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது ரோஸ் தாமரை, அதுக்கடுத்து வெள்ளை தாமரை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம். ம். ம்.
இது வந்து நார்மலாக பண்ணுறோம். இது தவிர நம்ம வந்து வெரைட்டி தாமரை பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
அந்த வெரைட்டி தாமரைங்கள்லாம் வந்து ரேர் வெரைட்டிஸு.
ம்.
இதெல்லாம் பழமை வாய்ந்தது. இந்த தாமரையெல்லாம் வந்து சங்ககால இலக்கியத்தில் வரக்கூடிய தாமரைங்க.
ம்.
ஒரு தாமரை இருக்குது, மகாபாரத காலத்துலேருந்து இருக்குதுன்னு ரெக்கார்ட் சொல்லுது.
அது என்ன நிறத்தில் இருக்குங்க?
அது வந்து நீல கலர் நிறத்தில் இருக்குது, வாசனை எஃபெக்டிவாக இருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி தங்க கலரில் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வந்து அதில் அடர் நீலம், சிகப்பு, வெள்ளை சிகப்பு கலந்தது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரஜோத்பலம், நீலோத்பலம், சுவோத்பலம், கல்காரா, சௌகந்திகா, இந்த மாதிரி வகையெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ மரங்களில் வந்து தேக்கு இருக்குது நம்மக்கிட்ட, மலைவேம்பு இருக்குது.
ம். ம்.
அதோட இலுப்பை வளர்க்கலாம், அது நல்ல வருமானம் கொடுக்குது. டெம்பர் வேல்யூ அதிகம், பூ கொடுக்குது, பழம் கொடுக்குது. அதிலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம், புண்ணாக்கு விற்கிறோம், அது லாபகரமானது.
ம்.
அதுவே வளர்ந்துடும். அதுக்கு தண்ணி தேவையில்லை, உரம் தேவையில்லை, எரு தேவையில்லை. அதுவே காய் கொடுத்துரும், பூ கொடுத்துரும். நீ எடுத்து பயன்படுத்தினா போதும். அந்த மாதிரி காட்டுவா மரம், வேப்ப மரம் தானாக வரக்கூடியது. இதெல்லாம் வந்து எம்டி லேண்டில் போடலாம்.
ம்.
இப்போ என்னுடைய மெயின் கான்செப்ட் என்னென்னா, விவசாயத்தில் கலை ஒரு பெரிய சவால். அந்த கலையை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு கலையை உற்பத்தி பண்ணணும். இன்னொரு கலை வந்து அது மருந்து பொருளாக இருக்கணும், அது வந்து தானிய பொருளாக இருக்கணும், பழம் கொடுக்குற பொருளாக இருக்கணும்.
சரிங்க. ம். ம். ம்.
இதுதான் என்னுடைய கான்செப்ட்டு.
அந்த மாரி என்ன செய்றீங்க?
அந்த மாதிரி இப்போ இந்த சித்தரட்டை, இந்த பேரரட்டை, இதெல்லாம் வந்து களையை அழிக்கக்கூடியது.
ம்.
அதெல்லாம் நட்டுட்டு வந்துச்சுன்னு சொன்னால் அதை சுற்றி இருக்கிற களையை அதை அழிச்சிடும்.
ம். ம்.
அப்போ இதுக்கு பூச்சி அடிக்காது, அது பொருளும் நல்லா விலைக்கு விற்கிது. அப்போ அதுக்காக நீ எதுவும் செலவு பண்ண தேவையில்லை, அப்போ லாபம் தானே.
ம்.
இவர் சொன்னபடி மண்ணுக்கு ஏத்த பயிர்கள், அதுவும் தானா வளரக்கூடிய பயிர்களை வளர்க்கும் போது இதர செலவுகள் குறைஞ்சி லாபம் அதிகரிக்குது பாரு செல்வி.
வெண்பா, அது மட்டும் இல்ல, உழைப்பும் குறையுது பாரு. இப்ப காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூரை சேர்ந்த S.Revathi அவங்க ஒருங்கிணைந்த முறையில என்னென்ன பயிர் பண்றாங்க அத பத்தியும் தெரிஞ்சுக்குவோம்.
விவசாயம்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 5 ஏக்கர் நிலத்துல பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் வந்து தீவன பயிர், மாட்டுக்காக தீவனம் விதைச்சிருக்கோம். அடுத்து 1.5 ஏக்கர் நெல் பயிர். அடுத்து மீதி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் வந்து மாடு வந்து மேய்ச்சல் முறையில் அப்படியே விட்டு மேய்ச்சிட்ருக்கோம்.
இப்போது நெல் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் நெல் தான்.
நெல் எடுத்துகிட்டு மறுபடியும் நெல்.
3 போகம்.
3 போகமும் நெல்.
இல்லை, நெல் போட்டு அறுவடை செஞ்ச பிறகு மறுபடியும் ஏதாவது சனப்பை விதைக்கிறது அந்த மாதிரிலாம்?
நெல்லுக்கு இடையில அதெல்லாம் இல்லை சார், வெறும் நெல்லே தான் போட்டுட்ருக்கோம்.
ம் ம்
மற்றபடி மாடு வந்து அந்த சாணம் போடுறதுக்காக மாடு அங்கேயே கட்டி வைப்போம்.
ம்
கட்டி வச்சு அந்த சாணம் அந்த கழனியில் இருந்துட்டோன்னே எருவாயிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் உழுது பயிர் செய்வோம்.
ம். இப்போ நெல் போட்டு அறுவடை செஞ்சுட்டு எத்தனை மாதம் கழித்து மறுபடியும் நெல் நடுவீங்க?
நெல் இப்போ அறுவடை செஞ்சிட்டுனா ஒரு மாதத்துலேயே மறுபடியும் அப்படியே ஆரம்பிச்சிடுவோம் சார். வருமானம் அதிகமாக ஆகிட்டு மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், தொழில் வருமானத்தையும் ஏற்படுத்திக்கலாம்.
ம்.
அதுக்காக மற்ற ஒருங்கிணைந்த மாதிரி பண்ணை மாதிரி அமைச்சு பார்த்துட்ருக்கோம்.
அது மாதிரி ஆடு மாடு கோழி எல்லாமே வச்சுருக்கீங்க?
எல்லாமே வச்சுருக்கோம் சார்.
ம். மாடு எத்தனை வச்சுருக்கீங்கம்மா?
மாடு ஒரு 12 மாடு வச்சுருக்கோம் சார்.
ம்
கன்றுக்குட்டியும் ஒரு 12 இருக்குது.
ம்.
நேரடியாக கோழி ஒரு 200 கோழி இருக்குது.
கோழிலாம் எவ்வளோ கோழி வளர்க்குறீங்க?
அதிலே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை கழுத்து கோழி, கிராமப்பிரியா, கிராஸ் எல்லாமே இருக்குது. திறந்த வெளியில் தான் விட்டுருவோம். காலையில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க.
கோழியில் எப்படி வருமானம்லாம்?
ஒரு நாளைக்கு 10-20 முட்டை கிடைக்குதுன்னா அது வருமானம் தான். தினமும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க வெளியிலேருந்து. எத்தனை பையெல்லாம் கொடுக்குறது இல்லை, அவங்களே தேடி வராங்க. சேவல் வளர்த்திங்கனாக்கா ஒரு 500 ரூபா 600 ரூபா அதனோட எடை மதிப்பு பொறுத்து கொடுத்துடுவோம்.
நீங்கள் உழவர் பயிற்சி மையத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்க. அந்த பயிற்சியில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க?
ஆடுக்கு மாடு கோழி தீவன புல் பால் மதிப்பு கூட்டு பொருள் என்னென்ன பண்ணலாம் அதெல்லாம் வாத்து எல்லா பயிற்சியும் இருக்குது சார்.
ம்.
எல்லாமே அனுபவம் தான், போய் பார்த்ததால தான் தெரிஞ்சுது. இப்போ அந்த கிளாஸுக்கு போய் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி மூலிமா எனக்கு நிறைய கற்றுட்ருக்கேன். இப்போது நிறைய என்னுடைய படிப்பு விட்டுட்டு கூட நான் இதில் இறங்கியிருக்கேன்.
இப்போது மாடு கோழி இதை பற்றி சொன்னீங்க. ஆடு வளர்க்குறீங்களா?
ஆடு வளர்க்குறோம் சார்.
ம். எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
இப்போ 10 ஆடு வளர்த்துட்ருக்கு. இப்போ தான் ஸ்டார்டிங் கொஞ்சம். சரி, இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு 100 ஆடுக்கு வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஆட்டு மூலியமாகவும் நம்மளுக்கு லாபம் இருக்குது.
ம். ஆடு தவிர இப்போ மீன்லாம் வளர்க்குறீங்களா?
மீன் குட்டை நாங்களே எடுத்து வளர்த்துட்ருக்கோம் சார். அதில் மீன் பார்த்தீங்கன்னா விரால், ஜிலேபி, கெண்டை அந்த மீன்லாம் விட்டுருக்கோம். நல்லா வளர்ந்துருக்கு. அந்த மீனுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆடு மாட்டு சாணம், கோழி சாணம், அது இல்லாமல் இந்த புண்ணாக்கு அது தூள் பண்ணி போடுவோம். இதே தான் சார் போட்டுட்ருக்கோம். ஆனால் மீன் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது கரை ஓரம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கும் லைனாக, அழகாக இருக்கு.
ம்.
அந்த நிழலும் அந்த மீனுக்கு கரெக்டாக இருக்குது.
இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் செய்கிறதுனால எல்லாத்தையும் ஆடு மாடு கோழி இதெல்லாம் செய்கிறதுனால அந்த வருமானங்கிறது தொடர் வருமானம் இருக்கும்.
தினசரி வருமானமும் இருக்குது, மாத வருமானமும் இருக்குது, தொடர்ந்து வருமானமும் எல்லா வருமானமும் இதில் பார்க்கலாம் நம்ம.
ஆடு மாடு கோழிகளோட எருவை மண்ணுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இந்த கால்நடைகளுக்கு தேவையான பயிரையும் இவங்களே வளர்த்துக்கிறாங்க. நல்ல திட்டம்தான்.
இதனால தினசரி வருமானம், மாத வருமானம், இப்படி வருமானம் தொடர்ச்சியா கிடைச்சிட்டே இருக்கு பாரு. அதுதானே ரொம்ப முக்கியம்.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
அடுத்ததா காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூரை சேர்ந்த A.Panchacharam அவங்களோட விவசாய அனுபவங்களையும் கேட்டுப்போம்.
எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க? என்ன பயிரெலாம் சாகுபடி பண்ணுறீங்க?
சார், நாங்கள் வந்து 5 ஏக்கர் நிலம் வச்சுருக்கோம். பயிர், ஆடு, மாடு, கோழி, அதோட வந்து மீன் வளர்ப்பு, இது போல் எல்லாமே ஒருங்கிணைந்த பண்ணையாக வச்சுட்டு இருக்காங்க.
தானியங்கள்லாம் என்ன சாகுபடி பண்ணுறீங்க?
தானியங்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம்னா நெல் பயிர் அது போல் வைப்போம். இந்த போல் கோடை காலம் இது போல் வரும்போது வந்து தோட்டப்பயிர் வைப்போம். இந்த வேர்க்கடலை, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது போல் வந்து சாகுபடி பண்ணுவோம் சார்.
இப்போ இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக ஆடு, மாடு, கோழி, மற்ற மீன் இந்த மாதிரிலாம் வளர்க்கும்போது எப்படி தினமும் உங்களுக்கு வந்து வருமானம் வருங்களா?
வரும் சார். இப்போ 50 கோழி ஒரு தொடர்ச்சியாக நாங்கள் வளர்ப்போம். டெய்லி முட்டை ஒரு 100 ரூபா 200 ரூபா டெய்லி வருமானம் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாடு தொடர்ச்சியாக பால் கறந்துகிட்டே இருக்குது. சொசைட்டியில் ஊற்றுறோம். 10 நாளைக்கு ஒரு முறை அது வருமானம் வந்துடும் எங்களுக்கு. அதே போல் ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் 10 மாதத்தில் விற்பனை பண்ணுவோம். அதுவும் எங்களுக்கும் வருமானம் வந்துகிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. அதே மீன் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போது யார் வந்து கேட்டாலும் பிடிச்சி கொடுப்போம். தொடர்ச்சியாக வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். எதுக்கும் சிரமப்பட வேண்டியது இல்லை.
இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக செய்கிறதுக்கு நீங்களாக ஆரம்பித்து அதை செஞ்சீங்களா, இல்லை ஏதாவது எங்கேயாவது ஆலோசனை கேட்டு அந்த மாதிரிலாம் செய்கிறீங்களா?
நாங்களாக வந்து செஞ்சோம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். ஆனால் வந்து அதில் வர இதுவெல்லாம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தேடி இது பண்ணும்போது எங்களுக்கு ஏனாத்தூரில் வந்து ஒரு பயிற்சி மையம் இருந்தது, வேளாண் பயிற்சி மையம்.
ம்.
அங்கே போய் வந்து கேட்ட பிறகு அவங்களே கோழி குஞ்செல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வகுப்பு நடத்தும் போது அதில் சொன்னாங்க, எப்படி ஒரு கோழி குஞ்சை பராமரிக்கிறது, எப்போ தடுப்பூசி போடுறது, எந்த காலத்தில் வந்து இந்த கோழி குஞ்செல்லாம் வாங்கலாம், அதுபோல் பயிற்சி.
ம். ம்.
அதே போல் ஆடு வாங்கும்போது நோய் வரும், என்ன மருத்துவம் பண்ணணும்னு தெரியாது. அப்போ திரும்ப அங்கே வந்து பயிற்சி எடுக்கும்போது எங்களுக்கு வந்து இதை இப்படி இந்த காலத்தில் தான் வாங்கணும், இந்த நேரத்தில் தடுப்பூசி போடணும், இந்த நோய் பராமரிப்புனா இந்த நோய் வருதுன்னா இதுக்கான அறிகுறி இதுதான், அதே போல் ஒரு ஆடை எப்படி பார்த்து வாங்கணும், மாடுங்கள்லாம் எப்படி பார்க்கணும், எந்த நேரத்தில் வந்து அது மருந்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச பிறகு இறப்பு விகிதமே எங்களுக்கு குறைஞ்சிச்சு.
ம். ம். எந்தெந்த சீசனில் எது எதுக்கு விலை அதிகமாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் வச்சு ஏதாவது செய்வீங்களா?
ஆமாம், இந்த வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா தக்காளியில் விலை கம்மியாக இருக்கும். மழை நாளில் தக்காளி வந்து அதிகமாக இருக்கும். அதுபோல் வந்து இப்போ கத்திரிக்காய், வெண்டைக்காய், இப்போ அதே போல் இந்த வெயில் சீசனில் பார்த்தீங்கன்னா தர்பூசணி, வெள்ளரிக்காய், கீரைக்காய் இது போல் தேவை அதிகமாக இருக்கும். மழை நாளில் வந்து வேர்க்கடலை தவிர்த்துட்டு வெயில் நாள் வரும்போது வேர்க்கடலை, துவரை, மொச்சை, காராமணி அதுபோல் வந்து தோட்டப்பயிர் இது பண்ணி இப்போ எல்லாமே இப்போ வந்து வேர்க்கடலை போடுறோன்னா வேலியை சுற்றி வந்து துவரை போட்டுப்போம். அது உள்ள ஊடு பயிராக வந்து காராமணி, உளுந்து, பச்சை பயிறு அதுபோல் எல்லாமே கலந்து இது பண்ணிப்போம். இதுபோல் இந்த நேரத்தில் சேமித்து வச்சிங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் மழை காலில் வரும்போது விலை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து விற்பனை பண்ணிப்போம்.
அதனால் அந்த பருவத்தையும் பார்த்துக்கணும், அந்த விற்பனை வாய்ப்புகளையும் பார்த்துக்கணும்.
ம்.
அது எப்படி அந்த விற்பனை அப்படிங்கிறது எப்படி நடக்குதுங்க?
இப்போ நாங்களும் மொத்தமாக முதல்ல வளர்த்தோம். விற்பனைக்கு எங்களுக்கு சிரமமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 20 ஆடு 30 ஆடு இருக்கும்போது மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. அது விற்பனை வரும்போது வந்து மொத்தமாக கேட்கும்போது ரேட்டை உடைக்கிறாங்க. இவ்வளோ விற்கிறதுக்கு நம்ம விற்கிறதுக்கு சிரமப்படுறோம், விற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது மொத்தமாக விற்கும்போது காசும் அது கம்மியாகுது. அப்போ அதனால் என்ன செஞ்சேன்னா எல்லாத்தையும் ஒரு அளவோடு வச்சுக்கணும். ஆள் தேவைப்படாமல் நம்மளே வேலை செய்கிற மாதிரி வச்சுக்கணும். நம்ம ஒரு வியாபாரியாண்ட போகாமல் நேரடியாக மக்களே யாருக்கு தேவையோ நுகர்வோரே நம்மளாண்ட வந்து வாங்கிக்கிறாங்க. அதுதான் இதில் ஒரு நல்ல விஷயம்.
பயிருக்கிடையிலேயெல்லாம் மீன்லாம் வளர்க்குற முறைகள்லாம் கூட இருக்குது.
ஆமாம், இருக்குது.
சிலது வந்து இந்த மீன் குளம், குட்டை, ஏரிகள் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறீங்க அந்த மீன் வளர்ப்பு?
எங்கள் குட்டியில் வந்து இப்போ ஜிலேபியும் ரூபீஸும் வந்து இருக்கும், எப்போவுமே இருக்கும்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அதை பிடிச்சு விற்பனை செய்வீங்க?
நாங்கள் வந்து குஞ்சு வாங்கின வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் பிடிக்க மாட்டோம். 6 மாதம் இருந்து அதுக்கப்புறம் வந்து வாரம் வாரம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு இடையில் ஒரு மீன் நம்மளுக்கு தெரியலையா, இவ்வளோ மீன் விட்டு இருக்கோம், இவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னோடனே மீன் அளவு குறைஞ்சோடனே மீன் குஞ்சு ஏற்றாந்து விடுவோம். இது சின்ன மீனுங்களாக வளர்கிறதுக்கும் அதுவும் வளர்கிறதுக்கும் எங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். மீன் விட்டு நீங்கள் ஒரு 6 மாதம் வந்து எதுவும் இது பண்ணக்கூடாது.
ஸோ அதே இனத்தை சேர்ந்த மீனாக வளர்க்கணும், கொண்டு வந்து மறுபடியும் விடும்போது இல்லைன்னா
6 மாதம் 9 மாதம் வளர்க்கணும், வாங்கணும். அப்படி நீ புதுசாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இருக்கிற மீனை வந்து முதல்ல எல்லாமே இது பண்ணிடணும்.
எடுத்துடணும்.
ஒரே அளவில் இருக்கிற மீனை நீங்கள் விட்டிங்கன்னா தான் ஒன்று ஒன்று சாப்பிடாம தொடர்ச்சியாக வளரும்.
ஆடு மாடு கோழிகளை இவர் வளர்க்கறதோட காலத்துக்கு ஏத்த பயிரையும் புத்திசாலித்தனமா போடுறாரு பாரேன்.
வெண்பா, முக்கியமான விஷயத்த கவனிச்சியா?
என்னது செல்வி?
தேவையான பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இத செய்யறாங்க. அதுதானே ரொம்ப முக்கியம்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அடுத்ததா காஞ்சிபுரத்தை சேர்ந்த B.Babitha. இவங்க பசுந்தீவனம் வளர்க்கறாங்க. கூடவே வேற என்னென்ன பயிர்களை வளர்க்கறாங்க, என்னென்ன கால்நடைகளை வளர்க்கறாங்கன்னு அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
MSc IT முடிச்சிருக்கீங்க, வேலை பார்க்குறீங்களா எதுவும்?
வேலை எதுவும் பார்க்கல, அப்பா கூட ஹெல்ப்பாக அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு.
அக்ரிகல்ச்சர்னாக்க விவசாயத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எவ்வளோ நிலம் இருக்குது?
4.5 ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் பசுந்தீவனம் தான் வந்து மேஜராக பண்ணிகிட்ருக்கோம். மீதி வந்து வாழை, எலுமிச்சை அது மாதிரிலாம் போட்டிருக்கோம்.
இப்போ பசுந்தீவனம் வளர்க்குறீங்கன்னா எதுக்காக? ஆடு மாடு அந்த மாதிரிலாம் வளர்க்குறீங்களா?
அதுவும் வளர்க்குறோம் சார். அதுவும் இல்லாமல் ரெகுலராக சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். விதை கரணைகளாகவும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
பசுந்தீவனம்னா என்னென்னலாம் உற்பத்தி பண்ணுறீங்க?
கோ 4, கோ 5, ரெட் நேப்பியர், சூப்பர் நேப்பியர் 4 ரகம் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
உற்பத்தி பண்ணுறது இப்போது கோ 4 கோ 5லாம் பசுந்தீவனம் உற்பத்தி செய்கிறதுங்கிறது அது எப்படி நீங்கள் ஆரம்பித்து எப்படி செய்கிறீங்க?
ஒரு ஏக்கர் அப்படின்னு பார்த்தோன்னா 16,000 குச்சி வந்து தேவைப்படும் சார் நடுறதுக்கு. நடவு முறை பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மாடு வச்சுட்டு இருக்கறனால அந்த சாணம்லாம் வந்து மக்க வச்சுட்டு எருவாக்கிடுவோம். எருவாக்கிட்டு அதை நல்லா கழனி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கப்புறம் ஏர் ஓட்டிட்டு நல்லா சமன்படுத்திடுவோம் மண்ணை. அதுக்கப்புறம் பவர் ட்ரில்லர் வச்சுருக்கோம், அதை வச்சு பார் போட்டுட்டு அதுக்கப்புறம் நடவு முறை பண்ணுவோம் சார். பார் வந்து 2 அடிக்கு 2 போடுவோம். அதே மாதிரி குச்சி நடுற கேப் வந்து 1 அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும், அது ரகத்துக்கு பொறுத்த மாதிரி மாறுபடும் சார்.
குச்சின்னா அந்த கரணை இல்லைங்களா?
கரணை அது வந்து 2 பருவு இருக்கும் சார் ஒரு கரணையில்.
அந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து நடணும்.
பருவு வந்து மேல் நோக்கி இருக்க மாதிரி நடணும். கீழ் நோக்கி இருந்துச்சுன்னா அது முளைச்சி அப்படியே உள்ளே நின்றும், மேல் நோக்கி வராது நம்மளுக்கு.
இப்போ உங்களுக்கு பயன்படுத்துறது எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்க? இப்போ விற்பனைக்கெல்லாம் எப்படி?
நாங்கள் வந்து இப்போ 10 மாடு வச்சுருக்கோன்னா ஒரு மாட்டுக்கு 25 கிலோ ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணுவோம். கண்ணுக்குட்டி இருக்குன்னா அதுக்கு ஒரு 10 கிலோ 5 கிலோ அது வெயிட் பொறுத்து இருக்குது சார். அது மாதிரி போட்டு வைக்கோல் கொஞ்சம் போடுவோம். ஸோ அதனால் எங்கள் யூஸ்க்கு அப்படி பண்ணுவோம். ரெகுலராக வாங்கிட்டு போகிறவங்களுக்கு 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிலோ 4 ரூபான்னு கொடுக்குறோம்.
50 ரூபாய்க்கு 12.5 கிலோ வரும்.
பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆடு மாடு இதெல்லாம் வந்து வளர்ப்பாங்க. அதுக்கு தீவனம் தேவைப்படுது அப்படின்ட்டு ஏதாவது அவங்க இருக்கிற நிலத்துல தீவன பயிர் செய்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து முதன்மையாக இது வந்து எடுத்து செய்கிறீங்க.
மேஜராக பசுந்தீவனம் தான் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு வந்து சைடில் ஒருங்கிணைந்தா பண்ணையாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுனால ஆடு மாடு கோழிலாம் வச்சுருக்கோம்.
விற்பனைலாம் எப்படி? நல்லா மார்க்கெட்டிங்லாம் இருக்கா? விற்பனை வாய்ப்புகள்லாம் இருக்கா?
போயிட்டுருக்கு சார். நம்மளுக்கு வந்து பில்லு டெய்லி ஒரு 300 kg ரெகுலராக மார்னிங் கட் பண்ணிடுவோம். அவங்களே வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது இல்லாமல் ஆர்டர் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஒரு டன் இல்லை 500 kg அது மாதிரி கட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
இப்போ தொடர்ந்து ரெகுலராக வாங்குறவங்க இருப்பாங்க இல்லைங்களா?
வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, இல்லை மந்த்லி ட்வைஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க.
மரங்கள்லாம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
நம்ம வரப்பு ஓரம் இல்லைன்னா கழனி சுற்றி அந்த வரப்பில் வந்து சவுண்டல், கிளியர் செடியா, அகத்தி.
ம்.
இப்போ நாங்கள் பில்லு ஒரு சென்ட்டில் நடுறோன்னா அதை சுற்றி பார்டரில் வந்து அகத்தியோ அது மாதிரி ஏதாச்சும் நட்டோன்னா நம்மளுக்கு அகத்தியும் மாட்டுக்கு போடலாம், பில்லும் மாட்டுக்கு போடலாம். அதே மாதிரி வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், க்ளீனாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
ம்.
தனியாக இப்போ அகத்தி நடோன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் தேடணும். அது இல்லாமல் இந்த வரப்புலேயே நட்டு விட்டோன்னா ஸ்பேஸும் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் சார்.
ம். அதனால் அது வேலி மாதிரியும் ஆயிரும். ஆடுகள்லாம் எவ்வளோ வளர்க்குறீங்க?
ஆடு ஒரு 50 ஆடு இருக்கும் சார்.
ஆடு பராமரிப்புலாம் எப்படிங்க?
நாங்களே வந்து வேஸ்ட்டாக இருக்க கட்டையெல்லாம் வச்சு பரண் மேல் வந்து ஆடு வளர்க்குறோம் சார்.
ம். பரண் தயார் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பரண் தயார் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் வந்து நைட் ஆனால் போய் ஸ்டே பண்ணிப்பாங்க.
இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ பரண் மேல் வளர்க்குறது நல்லதா, இல்லை வந்து சாதாரணமாக இந்த மாதிரி நிலத்துல வச்சு வளர்க்குறது?
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல பரண் மேல் வைக்கிறது வந்து பெட்டர் சார். ஏன்னா மழை டைம் வந்துச்சுன்னா எல்லா ஆடும் ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா திருப்பி ஒரு மாதிரி நச நசன்னு ஆகிடும். அது போடுற புழுக்க, அது போகிற யூரின் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கனால அது திருப்பி அடுத்த நாள் நைட் அங்கே தான் படுக்கணும் அப்படின்றப்ப இடமும் வந்து நாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து இன்ஃபெக்ஷனும் ஆகும் அதுக்கு. அதே நம்ம பரண் மேலே வளர்த்தோன்னா அந்த கேப்பில் வந்து எல்லாமே கீழே வந்து விழுந்துடும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து க்ளீனும் பண்ணிக்கலாம்.
அந்த கோழி பராமரிப்புலாம் சொல்லுங்களேன்.
வருமுன் காப்போம்.
ஆமாம். ம்.
அதனால் வந்து சின்ன ஒன் டே சிக் வாங்கிட்டு வந்தோடனே அந்த சுடு தண்ணி போட்டு காய்ச்சி வைக்கிறதுனால அவ்வளோவா வந்து நோய் தாக்கம் இருக்காது. சப்போஸ் நோய் தாக்கம் அப்படின்னா அந்த மழை காலத்தில் ஷெட்டு வந்து சாரல் அடித்து நனைஞ்சி அதை அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த டிசீஸ் வந்து வரும். மற்றபடி எந்த டிசீஸும் வராது சார்.
ஷெட்டுனா என்ன மாதிரி அமைச்சிருக்கீங்க கோழிகளுக்கு?
கிழக்கு மேற்கில் வந்து தான் சார் அமைச்சிருக்கோம்.
ம்.
எப்படி இருக்கும்னா நீட்டாக பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மாட்டுக்கொட்டா இருக்கும், இந்த பக்கம் 2 கூண்டு வந்து கோழிக்கு இருக்கும், அப்படியே பேக் சைடில் வந்து ஆடுக்கு இருக்கும். எல்லாம் ஒன்றா இருக்க மாதிரி தான் சார் இருக்கும்.
படிச்சவங்கல்ல, அதான் புத்திசாலித்தனமா செயல்படுறாங்க. ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சு சிறப்பா செயல்பட்டு முன்னேறிக்கிட்டு வராங்க.
இதுல எதிர்கொள்ற பிரச்சனைகள் என்னென்ன, அதெல்லாம் எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னும் தெளிவா பகிர்ந்துகிட்டாங்க.
இப்ப இவங்க சொன்ன எல்லா விவரங்களும் என் கண் முன்னாடி அப்படி பசுமையா தெரியுது செல்வி. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பத்தி என் தோழிங்கிட்ட போய் நான் பேசணும். ஆனா
ஆனா என்ன வெண்பா?
இது போல ஒரு பண்ணைய நேர்ல பார்க்கணும்னு ஆசை வந்துடுச்சு.
அதுக்கு என்ன, இப்பவே என்னோட கிளம்பி எங்க கழனிக்கு வா புள்ள. எங்க கழனிய நல்லா சுத்தி பாரு. மீன் தொட்டிய சுத்தம் செய்யணும்னு வேற மச்சான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீயும் வந்தா கூட மாட ஒத்தாசையா இருக்கும்ல.
அவசியம் வரேன் செல்வி. ஒத்தாசையும் செய்றேன், பண்ணைய சுத்தி பார்த்து இன்னும் பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறேன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.